அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் நாவை தந்திருக்கின்றான் என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் பேசிவிடக்கூடாது. மனதில் உதிப்பவைகளையெல்லாம் வார்த்தையாக்கி நாவின் மூலம் வெளியே கொட்டிவிடக்கூடாது. எவற்றை பேச வேண்டுமோ அவற்றை ஃபில்டர் செய்து பேச வேண்டும். நாம் எவற்றை பேச வேண்டும் என்பதை இறைவனும் இறை தூதரும் சொல்லி தந்திருக்கிறார்கள். முஹம்மதே, அழகியவற்றையே பேசுமாறு எனது அடியார்களுக்கு கூறுவீராக. ஷைத்தான் அவர்களுக்கிடையே பிளவை ஏற்படுத்துவான். மேலும் மனிதர்களுக்கு அவன் பகிரங்கமான எதிரியாவான் என்று அல்லாஹு தாலா தன் திருமறையிலே கூறியுள்ளான். நாம் பேசும் வார்த்தைகள் யாவும் அழகானதாய் இருக்க வேண்டும், நல்லதை பேச வேண்டும் என்று இறைவன் கூறுகின்றான். இந்த உபதேசத்தை நாம் சாதாரணமாக விட்டுவிட முடியாது. ஏனென்றால் ஒரு உண்மை முஸ்லிம் வெறுமனவே இறைவனையும் இறை தூதரையும் நம்புவதோடு நிறுத்திவிடக்கூடாது. மாறாக அதன் வெளிப்படையாய் இஸ்லாம் கூறும் ஒழுக்கங்களையும் பேணி நடக்க வேண்டும். மேலும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தர வேண்டாம். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் ஒன்று நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி இருக்கட்டும் என்று கூறியுள்ளார்கள். நாம் பேசும் பேச்சுக்கள் யாவும் நல்லதாக தான் இருக்கின்றதா என்று நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனை எத்தனை தீய பேச்சுக்கள், பொய், புறம், அவதூறு என பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. இவைகளை பேசிதான் நம்முடைய இரவு பகலை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். இவைகளை பேசாவிட்டால் நம்மில் பலருக்கு அன்றைய பொழுதை கழிப்பதே சிரமமாக இருக்கு. இந்த அளவிற்கு நம்முடைய பேச்சில் தீயவைகள் நிறைந்து வழிகின்றது. நல்லதை பேச முடியவில்லை என்றால் வாய் திறக்காமல் மௌனமாக இருந்து விடுங்கள் என்ற நபிகளாரின் அறிவுரையை மனதிற்குள் வாங்கி பேசினால் நல்லதை மட்டுமே பேச வேண்டும் என்று ஒவ்வொரு முஸ்லிமும் உறுதி கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொற்று நோய் கிடையாது, பறவை சகுனம் கிடையாது, ஆனால் நற்கூறு எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்று சொன்னார்கள். அதற்கு மக்கள் நற்கூறு என்றால் என்ன என்று கேள்வி கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள் மங்களகரமான நல்ல சொல் என்று பதிலளித்தார்கள். இனிமேல் நாமும் நல்லதையே பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.